வணக்கம் அன்பு தம்பிகளே, தங்கைகளே, நான் உங்கள் கோவில்பட்டி மாடசாமி. மாணவ கண்மணிகளே, தினம் ஒரு கணக்கு. இன்றைக்கு 26வது நாள். ஏற்கனவே நம்ம சென்ற வீடியோவில் சதவீதம் சம்பந்தமான ஒரு 10 கணக்குக பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் இன்றைக்கு பாடமாக ஒரு 10 கணக்கு, மிக மிக நல்ல கணக்குகள். TNPSC Group 4 Group 2 எக்ஸாமினேஷனில் அடிக்கடி கேட்டது, மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிட்டே இருக்க கணக்கு. ஒரு 10 கணக்கு எடுத்து வந்திருக்கேன். அந்த 10 கணக்குகளையும் நம்ம பார்ப்போம். முதல் கணக்கு, 7/4 ஐ சதவீதமாக மாற்றுக. அதாவது ஒரு பின்னத்தை சதவீதமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. பின்னத்தை சதவீதமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. பொதுவாக மாணவ கண்மணிகளே, சதவீதமாக மாற்ற வேண்டும் என்றால் கொடுக்கப்பட்ட பின்னமாக இருந்தாலும் சரி, எண்ணாக இருந்தாலும் சரி, நல்லா கவனிச்சுக்கோங்க, அது பின்னமாக இருந்தாலும் சரி எண்ணாக இருந்தாலும் சரி, அதை 100ஆல் பெருக்க வேண்டும். சதவீதமாக மாற்றுவதற்கு 100ஆல் பெருக்கினால் மட்டும் போதும். இப்போ என்ன செய்யணும்? 7/4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை 100ஆல் பெருக்க போகிறோம். அவ்வளோதான். 100ஆல் பெருக்கிட்டோம் அப்படின்னாக்க இதுக்கான விடை கிடச்சி போகும். இப்போ பாருங்கள், 100ஆல் பெருக்கிறதுனா அந்த 7 100ஆல் பெருக்கணும். 700, 700 4ஆல் வகுக்கணும். 700 4ஆல் வகுக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு பின்ன எண் கொடுத்துருந்தா அந்த எண்ணை 100ஆல் பெருக்குனா போதும். 100ஆல் பெருக்கும் பொழுது 7 மேலே இருக்குது தொகுதியில். அப்போ 7 × 100 700, அதை 4ஆல் வகுக்கணும். இப்போ கவனிங்க, எத்தனை வருது? ஒரு 4 4, மிச்சம் 30 இருக்கா? 7 4 28, மிச்சம் 2 20, 5 4 20, 175%. நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல இந்த கணக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி நல்லா மறுபடியும் சொல்லித்தரேன். 1/2 சதவீதமாக மாற்றுன்னு சொன்னாங்கன்னு வையே, இதை சதவீதமாக மாற்றினோம்னா 100ஆல் பெருக்கணும். 100ஆல் பெருக்கணும்னா இதை இப்படியே அடிச்சுக்கலாம். அடித்தோம்னா 50%. நல்லா கவனிச்சுக்கோங்க மாணவ கண்மணியில. இன்னொன்று சொல்லித்தரேன். 3/4 சதவீதமாக மாற்று அப்படின்னாக்க இதை 100ஆல் பெருக்கணும். அதாவது 300 100ஆல் 300 ஆக்கி 4ஆல் வகுத்தாலும் சரி, அல்லது இது இப்படியே வகுத்தாலும் சரி, இது 75%. புரியுதுங்களா? இதே மாதிரி தான் இந்த கணக்கை போட்டிருக்கோம். என்ன செஞ்சுருக்கோம்? 7/4 100ஆல் பெருக்கிறோம். 100ஆல் பெருக்கிறோம்னா இதை அடித்தோம் அப்படின்னாக்கா எவ்வளோ வரும்? 25. 7 25 175. ரைட்டா? பெர்சன்டேஜ் கட்டாயமாக போட்டுடணும். இதுதான் இந்த கணக்கில் இருக்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு பின்ன எண் கொடுத்து அதை சதவீதமாக மாற்றுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை அப்படியே பெருக்கல் 100. அந்த கீழே இருக்க எண் இதை அடிக்க முடிஞ்சுச்சுனாக்கா அடிச்சுட்டு அதுக்கு பிறகு பெருக்கலாம், இல்லை பெருக்கி வச்சுக்கிட்டு அடிக்கலாம். எப்படி செஞ்சாலும் சரி மாணவ கண்மணிகளே, நமக்கு தேவை விட. அடுத்த கணக்கு, ரெண்டாம் கணக்கு பாருங்கள். 0.005 சதவீதமாக மாற்றுக.
இதே கணக்கில் இங்கே வந்து பின்ன எண் கொடுத்துருந்தாங்க, இங்கே வந்து தசம எண் கொடுத்துருக்காங்க. 0.005 இதை வந்து சதவீதமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. சதவீதமாக மாற்ற வேண்டும் என்றால் கொடுக்கப்பட்ட எண்ணை 100ஆல் பெருக்கினால் போதும். இதை 100ஆல் பெருக்கிறீங்க. இப்போ இங்கே கவனிங்க, சில பேருக்கு தசம எண்களை மெய்யெண்களை 100ஆல் பெருக்குவது 1000த்தால் பெருக்குவது இதெல்லாம் வந்து தெரியலை அப்படின்னாக்க இதில் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த புள்ளி இருக்கு பார்த்தீங்களா, இங்கே இருக்க புள்ளி, இந்த புள்ளி வந்து 100க்காக 2 சைபர் 2 ஸ்தானம் இங்கே தள்ளி வரும், அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இப்போ இது வந்து இந்த இடத்துல புள்ளி வைக்கணும். அப்போ இதுக்கு விடை என்ன அப்படின்னாக்க 0.5%, 0.5% இதே விடை. புரியுதுங்களா மாணவ கண்மணிகளே? மறுபடியும் பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு கணக்கு ஒன்று சொல்லித்தரேன் கவனிங்க. 0.125 என்பதை சதவீதமாக மாற்றுங்கன்னு கேட்டாங்கன்னா இதை அப்படியே 100ஆல் பெருக்கணும். 100ஆல் பெருக்கும் பொழுது இந்த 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 புள்ளி வந்து இங்கே வந்துடும். அப்போ 12.5. இதுக்கு விட என்னது 12.5. இந்த ரெண்டு கணக்குக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே வந்து சைபர் சைபர் இருக்கிறதுனால இந்த இந்த இரண்டு சைபர் இருக்கிறதுனால இதை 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 ஒரு சைபரை விட்டுட்டு இதை இங்கே இருந்த புள்ளி வந்து இங்கே போயிடுது. இந்த 5 கிட்ட 5க்கு முன்னாடி நம்பர் இல்லாதனால 0.5% சொல்லியிருக்கோம். இங்கே 5க்கு முன்னாடி 12ங்கிற நம்பர் இருக்குது. அப்போ 12.5% இதான் விட. கவனிச்சுக்கிட்டீங்களா? இப்போ பாருங்கள், இன்னொரு கணக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். 0.2 இதை சதவீதமாக மாற்றுன்னு சொல்கிறாங்கன்னு வையே. இதை வந்து 100ஆல் பெருக்கணும். 100ஆல் பெருக்கும் பொழுது இங்கே பாருங்கள், இந்த ஒரு சைவருக்கு இது முழு எண் ஆயிரும், ஒரு சைவருக்கு முழு எண் ஆயிரும். இந்த சைவரை கொண்டு பெருக்கணும் அப்படின்னாக்கா இது வந்து 20%. இந்த மூன்றை நல்லா கவனிச்சுக்கோங்க. 0.005ங்கிறத சதவீதமாக மாற்றினா 0.5%. 0.125 அப்படிங்கிறத சதவீதமாக்கணும்னா 12.5. 0.2 வந்து சதவீதமாக மாற்றினோம்னா இந்த ஒரு சைவருக்கு இந்த புள்ளி நம்பர் முழு எண்ணா வந்துடும். அப்புறம் இந்த ஒரு சைவருக்கு 20% வந்துடும். இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரே கணக்கில் 4-5 கணக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். நல்லா கவனிங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மாணவ கண்மணிகளே. கவனிங்க, மூன்றாவது கணக்கு 60% பின்னமாக மாற்றுக. 60% பின்னமாக மாற்றுக. போன கணக்கு ஒன்றாம் கணக்கு ரெண்டாம் கணக்கும் சதவீதமாக மாற்றுக அப்படின்னு கேட்டிருந்தோம். இப்போ முதல்ல மூணாம் கணக்கை பார்ப்போம். இப்போ ஒரு சதவீதம் கொடுத்து அதை பின்னமாக மாற்று அப்படின்னு கேட்டாங்கன்னா 100ஆல் வகுக்க வேண்டும். 100ஆல் வகுக்க வேண்டும். இதற்கு முன்னாடி செஞ்ச 1 2 கணக்கை 100ஆல் பெருக்கணும். இதை வந்து 100ஆல் வகுக்கணும். அவ்வளோதான். 100ஆல் வகுக்க, 100ஆல் வகுக்க விட கிடைச்சிடும். இப்போ கவனிங்க, 60 100ஆல் வகுக்கிறேன், 100ஆல் வகுக்கிறேன். இப்போ பின்னமாக மாற்றினோம்னா 100ஆல் வகுக்கிறேன். வகுத்தா சைபருக்கு சைபர் அடியாகி போயிடும். 2 3 6, மூவி ரெண்டு ஆறு, ஐ ரெண்டா 10, 3/5. இதுக்கு மேலே இதை சுருக்க முடியாது. அப்போ 3/5ங்கிற விட தான் கரெக்டு. சி விடை கரெக்டு. நல்லா கவனிச்சுக்கோங்க மாணவ கண்மணிகளை. இப்போ கவனிங்க, இன்னொரு கணக்கு உங்களுக்காக இது கூட சேர்ந்து கொடுக்குறேன். 75% பின்னமாக மாற்றுன்னு கேட்டாங்கன்னா 75/100, 3 25 75, 4 25 100, 3/4 இதுக்கு விட. இப்போ கவனிங்க, ஒரு 30% பின்னமாக மாற்றுன்னு கேட்குறாங்கன்னு வை. அப்போ 30/100, 30/100 இதுக்கு இதுக்கு அடித்தாச்சு. 3/10. இதை அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அதனால் 3/10 இதுக்கான விடை. இந்த மாதிரி விடைகளை போட தெரிஞ்சுக்கோங்க நல்லா. ஒரு சதவீதத்தை பின்னமாக மாற்று அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னாக்க 100ஆல் வகுத்துறணும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள், 100ஆல் வகுத்துறணும். சரி கவனிங்க, அடுத்து நாலாவது கணக்கு. ஒரு கிராமத்தில் 70.5% மக்கள் கல்வி அறிவு பெற்றவர்கள், படித்தவர்கள் இவங்கெல்லாம். அப்படின்னா இந்த படித்தவர்களை இந்த சதவீதத்தில் இருக்கிறத தசம எண்ணாக மாற்ற சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. 70.5 அப்படிங்கிறத தசம எண்ணாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கணக்குக்கும் வந்து 100ஆல் வகுக்க வேண்டும். 100ஆல் வகுத்தா போதும். 100ஆல் வகு, 100ஆல் வகு. தசம எண்ணாக மாற்றுறதுக்கு 100ஆல் வகுக்கணும். இப்போ இதை 100ஆல் நான் வகுக்கிறேன். 100ஆல் வகுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னாக்க இந்த புள்ளி வந்து 2 இலக்கம் இந்த பக்கம் போகும், 2 இலக்கம் இந்த பக்கம் போகும். அப்போ 0.705 இதான் விடை. நல்லா கவனிச்சுக்கோங்க, 0.705 பி விடை சரி. வகுக்கும் பொழுது இடது பக்கமாக நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னாக்க, இந்த மாதிரி நம்ம இருக்கோம்னாக்க நம்மளுக்கு ரைட்டிங் பேர் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இப்படி இருக்குது அப்படின்னாக்க இப்படி போகும், இடது பக்கமாக போகும். பெருக்கும் பொழுது வலது பக்கமாக போகும். நல்லா கவனிச்சுக்கோங்க மாணவ கண்மணியிலே, பெருக்கும் பொழுது வலது பக்கமாக புள்ளி நகரும், வகுக்கும் பொழுது இடது பக்கமாக புள்ளி நகரும். இதை வந்து நல்லா கவனித்து நல்லா கணக்கை போட பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 60% என்பதை தசம எண்ணாக மாற்ற போகிறோம்னு வச்சுக்கோங்க. தசம எண்ணாக மாற்ற போகிறோம்னா 60ஐ 100ஆல் வகுக்கணும். 100ஆல் வகுக்கணும்னா இப்போ கவனிங்க, இப்போ இந்த சைபர் சைபர் அடிச்சுக்கலாம். இப்போ 10ங்கிறதுக்கு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், 0.6 விடை. நல்லா கவனிச்சுக்கிட்டீங்களா? இப்போ கவனிங்க, 55 அப்படிங்கிறத 55 என்பதை தசம எண்ணாக மாற்றுன்னு கேட்குறாங்கன்னு வை, தசமமாக மாற்றுன்னு கேட்குறாங்க வை. இந்த 55ஐ 100ஆல் வகுக்கணும். 100ஆல் வகுக்கும் பொழுது 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்படி கொண்டு வரணும். இதை வந்து என்ன செய்யணும், இப்படி கொண்டு வரணும். 0.55 இதுக்கு விடை 0.55. பார்த்தீங்களா? இந்த கணக்கு 4 கணக்கு ரொம்ப முக்கியமான கணக்கு, அடிப்படையான கணக்கு. அடிப்படையான கணக்கில் தான் வந்து சாதாரண விஷயத்துக்கு ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ரொம்ப யோசிக்காதீங்க, ரொம்ப ஈஸியாக அந்த கணக்கெல்லாம் போட்டுடலாம்.
கவனிங்க, ஐந்தாம் கணக்கு. மலர் 25 மீட்டர் துணிச்சுற்றிலிருந்து 1.75 மீட்டர் துணியை வாங்கினார் எனில் மலர் வாங்கிய துணியின் அளவை சதவீதத்தில் எழுதுக. ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸியான கணக்கு. எப்படி போகிறதுன்னு சொல்லித்தரேன், கவனிங்க. நல்லா கவனிங்க மாணவ கண்மணிகளே. இன்றைக்கு வந்து வீடியோவில் ஒவ்வொரு படிக்கட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கிட்டே போகுது பாருங்கள். அதை நல்லா கவனிங்க. இப்போ ஐந்தாம் கணக்கு வந்து ஒரு துணி சுற்றில் இருந்து 25 மீட்டர் துணி சுற்றில் இருந்து 1.75 மீட்டர் துணியை வாங்குறாங்க அப்படின்னா மலர் வாங்கிய துணியின் சதவீதத்தை கூறுகன்னு கேட்குறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இது வந்து எப்படி செய்யணும்னா மொத்தம் உள்ளது 25 மீட்டர் துணி மீட்டர், அதில் வாங்கினது 1.75 மீட்டர். ரெண்டுமே மீட்டராக இருக்கிறதுனால அப்படியே அளவெல்லாம் கன்சிடர் பண்ண வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், 25 மீட்டருக்கு 1.75 வாங்கியிருக்காங்க. அப்போ 100க்கு எவ்வளவு? இதுதான் சதவீதம். சதவீதம் என்பது என்ன அப்படின்னாக்க, ஒரு பின்னமாக இருந்தால் 100ஆல் பெருக்குன்னு முத கணக்கில் சொல்லி கொடுத்துருக்கோம். இது பின்ன வடிவில் வந்துருச்சா 1.75 பை 20 25. இதை நம்ம அடிச்சு கொடுக்கணும். இதை அடிச்சு கொடுக்கறது யார் ஈஸியாக அடிச்சு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து மதிப்பெண். ஒரு 25 25, 4 25 100. ரைட்டு. இப்போ 1.75 4ஆல் பெருக்கணும். இப்போ கவனிங்க, 1.75 4ஆல் பெருக்கணும். அதாவது புள்ளியை விட்டுட்டு பெருக்கிட்டு அதுக்கு பிறகு புள்ளி வச்சாலும் சரி, இல்லை புள்ளியோடு நான் பெருக்குவேன்னாலும் சரி, எப்படி பெருக்கினாலும் சரி. இப்போ 4 5 20க்கு சைபர் மிச்சம் 2, 4 28 2 30 மிச்சம் 3, ஒரு நாள் 4 3 7, 700 விடைன்னு போடக்கூடாது. கவனிங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க, 700 விடைன்னு போடக்கூடாது. இப்போ புள்ளி வந்து இங்கே பாருங்கள், 1 2 ஸ்தானத்தில் புள்ளி இருக்குது. 2 ஸ்தானத்தில் புள்ளி வச்சா முழு நம்பர் 7ன்னு வந்துடுது. அப்போ 7% அப்படிங்கிற பி விட தான் கரெக்டு. நல்லா கவனிச்சுக்கோங்க மாணவ கண்மணிகளே. என்ன செய்யணும்னா 25 கீழே போடணும். 1.75 எவ்வளவு நம்ம அந்த மீட்ரு துணியை கிழிச்சு வாங்கணுமோ அந்த குறைந்த பகுதியை மேலே போட்டுறணும். மேலே போட்டுட்டு அதுக்கு பிறகு பெருக்கல் 100 போட்டுறணும். இது கீழே இருக்க நம்பரால் இந்த நம்பரை வகுத்துக்க முடிஞ்சால் வகுத்துட்டு பெருக்கிற வேண்டியது, அவ்வளோதான். இதுதான் கணக்கு. பெர்சன்டேஜ்னு சொல்லிடணும். இது வந்து பெர்சன்டேஜ் 7%. ரைட்டு. அடுத்து பாருங்கள், ஆறாவது கணக்கு. 2 ரசாயன பொருட்கள், கெமிக்கல் பொருட்கள், அவங்க எடைகள் முறையே 20.34 கிராம். இது வந்து கிராம், கீ மட்டும் போட்டால் கிராம்னு அர்த்தம், கிராம். மற்றும் 18.78 கிராம். இந்த ரெண்டு பொருளோட கிராமுக்கும் அவங்களுடைய அளவைகளின் எடை வித்தியாசம்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து சதவீதத்தில் எழுத சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸி. பொதுவாகவே நீங்கள் குரூப் 4 எக்ஸாமினேஷனில் ரொம்ப ஈஸியாக கணக்கு கேட்டிருப்பாங்க. அந்த கணக்கு வந்து ஒரு 2 வரி 3 வரி இருக்கும். அந்த 2-3 வரியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நல்லா படித்து பார்த்து தெளிவாக உணர்ந்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கணக்கு செய்யுங்க. இந்த கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னாக்க, ரெண்டு ரசாயன பொருள் இருக்குது. ஒன்று வந்து 20.34, இங்கே பாருங்கள் 20.34ங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து 18.78, 18.78. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் கேட்டிருக்காங்க. வித்தியாசம்னாலே கழிக்கணும். முதல் கழிச்சிருவோம். 14ல் 8 போக 6, 14ன்னா இங்கே 2 இருக்கும். 2 வந்து இங்கே ஒரு கடை வாங்கினா 12, 12ல் 7 போக 5, இங்கே வந்து 9 இருக்கும். அப்போ 1. இது வந்து 1.56 கிராமு, 1.56 கிராமு. இந்த 1.56 கிராமு சதவீதத்தில் சொல்லுன்றாங்க. சதவீதத்தில் சொன்னாலே என்ன செய்வோம், 100ஆல் பெருக்கிடுவோம். பாருங்கள், 1.56 அப்படிங்கிறத 100ஆல் பெருக்கணும்னா 2 ஸ்தானம் இங்கே இந்த பக்கம் வலது பக்கம் பெருக்கினால் வலது பக்கம் போகும், வகுத்தால் இடது பக்கம் போகும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆக 156%, 156% சி விடை சரி. இப்போ கவனிங்களேன், இங்கே நீங்கள் கழித்த உடனே 1.56 கிராம் வருதா? அதை இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், 1.56%ன்னு. எல்லா பேரும் வேகமாக, ரொம்ப வேகமாக நம்ம செஞ்சுட்டோம்னு சொல்லி இந்த விடையை டிக் பண்ணிடுவாங்க. இது தப்பு. 156% என்பது தான் சரி மாணவ கண்மணி. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பு செஞ்சு முடித்த உடனே விடையை பார்த்து டக்குன்னு முதல் ஆன்சராக இருக்குன்னு போட்டக்கூடாது. நீங்கள் எல்லா ப்ராசஸும் முடிச்சுட்டு கடைசியில் தான் விடையை வந்து நீங்கள் பார்த்து அதை வந்து எந்த விடை சரின்னு சொல்லி டிக் பண்ணணும் மாணவ கண்மணிகளே. இப்போ வந்து 6 கணக்கு பார்த்துருக்குறோம். இதை வந்து நல்லா ஓயாமல் ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பாருங்கள் மாணவ கண்மணிகளே. கவனிங்க, ஏழாவது கணக்கு. 2 ரூபாய் 70 பைசாவில் 15 பைசா எத்தனை சதவீதம்? 2 ரூபாய் 70 பைசா, அதான் டோட்டல். 2 ரூபாய் 70 பைசா. 2 ரூபாய்ங்கிறது 200 பைசா. இங்கே பாருங்கள், 2 ரூபாய்ங்கிறது 200 பைசா. 70 பைசாவை கூட்டினோம் அப்படின்னாக்க 270 பைசா. இது வந்து முதல் பைசாவுக்கு மாற்றிக்கிறணும். இப்போ 270 கீழே போடணும், மேலே 15 பைசாவை போடணும். இது எத்தனை சதவீதம்னு கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சா? இப்போ பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் அடிச்சிட்டேன். அடிச்சாச்சா? அடித்த பிறகு இங்கே வந்து 3ஆல் அடிப்போம். ஐ மூணா 15, இது வந்து 9 3 27. இப்போ இதுக்கு மேலே அடிக்க முடியாது. 5 இன்ட்டு 10 வந்து 50. 50 9ஆல் வகுக்கணும். வகுத்தாக்க இங்கே பாருங்கள், ஐயம்போதா 45, ஐயம்போதா 45, மிச்சம் 5/9, அஞ்சும் 5/9%. இப்போ கவனிங்க, இந்த கணக்கு செய்யும் பொழுது விடை வந்து தசம எண்ணில் கொடுத்துருந்தா தசம எண்ணாக கொண்டு வரணும். விடை வந்து பின்ன எண்ணில் கொடுத்துருந்தா பின்ன எண்ணாக கொண்டு வரணும். கலப்பு பின்ன எண்ணா இருக்குது.
கவனிங்க, இந்த கணக்கு செய்யும் பொழுது கணக்கை படித்து முடிச்சுட்டு விடையை ஒரு தடவை பார்த்துக்கிறணும். பார்த்துக்கிட்டோம்னா விடை வந்து எல்லாமே கலப்பு பின்னத்தில் இருக்குது. கலப்பு பின்னம். அப்போ நம்ம 50/9 வகுக்கும் பொழுது இது ஒரு கலப்பு பின்னமாக எடுக்கணும். இப்போ தசம என்ன கொடுத்துருந்துச்சுன்னா தசம என்ன எடுக்கணும். அந்த மாதிரி கணக்கில் விடை இருக்கிறதுக்கு ஏற்றாற் போல் நம்ம விடையை கொண்டு வரணும். இப்போ இதை வந்து என்ன செய்யணும்னா ஒன்றும் இல்லை, இங்கே வந்து 270க்கு 15, 100க்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கும் பொழுது 50/99 வருது. அதை கலப்பு பின்னமாக மாற்றினா 5 5/9% விட வருது. பார்த்துக்கங்க மாணவ கண்மணிகளே. அடுத்து வந்து எட்டாவது கணக்கு. ஷியாமின் மாத வருமானம் 12,000. அவர் ரூபாய் 1200 சேமிக்கிறார் எனில் அவருடைய செலவின் சதவீதத்தை கணக்கிடுக. இந்த கணக்கில் ஷியாமோட மாத வருமானம் வந்து 12,000ன்னு கொடுத்துருக்காங்க. ஷியாமோட மாத வருமானம் வந்து 12,000, புரியுதுங்களா? அவருடைய சேமிப்பு வந்து 1200, சேமிப்பு வந்து 1200. இப்போ அவருடைய செலவு, இந்த சேமித்தது போக மிச்சத்தொகை வந்து செலவு, அந்த செலவோட சதவீதம் கேட்குறாங்க. இந்த கணக்கை வந்து நேரடியாக செய்கிறது அப்படிங்கிற ஒன்று இருக்குது, ஒரு மறைமுகமாக செய்கிறதுன்ற ஒன்று இருக்குது. முதல்ல செலவு சதவீதத்தை கண்டுபிடிங்க. 1200, அதாவது 12,000க்கு 1200 என்பது எத்தனை சதவீதம்னு கண்டுபிடிங்க. நல்லா பாருங்கள். இந்த ரெண்டு சேவருக்கு ரெண்டு சேவர் அடிச்சிட்டேன், இந்த ஒரு சேவர் ஒரு சேவர் அடிச்சிட்டேன். இதை அடித்தா ஒரு பன்னெண்டு பன்னெண்டு பத்து பன்னெண்டா 120, 10%. இவருடைய சம்பளத்தில் 10% வந்து சேமிக்கிறாரு. அப்போ செலவு செஞ்சது எவ்வளவு? 90%. இப்படியும் விடையை கொண்டு வரலாம். அல்லது இதை நேரடியாகவே செய்யணும் அப்படின்னாக்க 12,000 ரூபா வந்து அவர் சம்பளம், 1200 ரூபா சேமிக்கிறாரு. மிச்சம் வந்து அவருக்கு 10,800 ரூபா வந்து அவருடைய செலவு. இந்த 10,800 செலவை என்ன செய்யணும்னா, இங்கே கவனிங்க, 12,000க்கு இங்கே வருங்க, 12,000க்கு 10,800 அப்படின்னா 100க்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு சேவர் ரெண்டு சேவர் அடிச்சிட்டேன், இங்கே ஒரு சேவர் ஒரு சேவர் அடிச்சிட்டேன். அடித்தாச்சுன்னா ஒரு பன்னெண்டா ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ஒம்பது பன்னெண்டா 108, 90% வந்துருச்சுங்களா? இல்லை இது ரெண்டாலேயே அடிச்சுட்டு வந்தீங்கனாலும் எப்படினாலும் 90% வரும். இப்படி கணக்கை ரெண்டு முறையில் ஈஸியாக செய்ய கற்றுக்கிறேன் நான்.
கவனிங்க, 9ஆம் கணக்கு. ஒரு கிராமத்தில் 15% குழந்தைகள், 40% பெண்கள், மீதம் ஆண்கள். கிராமத்தில் மொத்த ஜனத்தொகை 900 எனில் ஆண் பெண் குழந்தைகள் சதவீதத்தை வீதத்தில் எழுது. ரொம்ப அருமையான கணக்கு மாணவ கண்மணிகளே. இது வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஷார்ட்டாக செய்கிற கணக்கு. இது வந்து TNPSC எக்ஸாமில் அடிக்கடி கேட்குற கணக்கு, நல்லா இம்பார்ட்டண்ட்டான கணக்கு. நல்லா கவனிங்க. இந்த டேட்டாவில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, குழந்தைகள் வந்து 15%, பெண்கள் 40%. இந்த 40ஐயும் 15ஐயும் கூட்டணும். நல்லா கவனிங்க, 40ஐயும் 15ஐயும் கூட்டணும். கூட்டினோம்னா 55. அப்போ மீதம் இருக்கிறது ஆண்கள். ஆண்கள் வந்து 100ல இருந்து 55 கழிச்சிடணும். கழிச்சோம்னா 45%. இப்போ கவனிங்க, இவர் 40%, இவர் 15%, இவர் 45%. இப்போ என்ன கேட்டிருக்கு? ஆண் பெண் குழந்தைகள் சதவீதம் கேட்டிருக்கு. இங்கே பாருங்க, ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் சதவீதம் தானே கேட்டிருக்கு. சதவீதத்தை விகிதத்தில் எழுத சொல்லிருக்கு. இப்போ ஆண்கள் வந்து 45%, பெண்கள் வந்து 40%, குழந்தைகள் வந்து 15%. இப்போ இந்த 900ங்கிற நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. இது தேவையே இல்லை. இது எப்படி தேவையில்லைங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விடையை சொல்லிடுறேன். இப்போ 45 is to 40 is to 15, இது அடிங்க. 9 5 45, எண்ணஞ்ச 40, மூவஞ்ச 15, இதுதான் விடை. 9:8:3, ரைட்டா? சரிங்க சார். இப்போ வந்து இந்த 900 கொடுத்துருக்காங்களே, இது எதுக்கு சார் அப்படின்னு 900த்தை கொண்டு போய் சில மாணவர்கள் என்ன செய்வாங்க, இப்போ கவனிங்களேன். ஆண்கள் 45% இருக்கா? 45/100, 100க்கு 45 இன்ட்டு 900ன்னு போடுவாங்க. இது is to. அதுக்கு பிறகு 40, 100க்கு 40 பெண்கள், இது இன்ட்டு 900. அப்புறம் is to குழந்தைகள் 15, 100க்கு 15 இன்ட்டு 900 போடுவாங்க. இப்போ கவனிங்க, எப்பயுமே இந்த இந்த இதை மட்டும் நல்லா கவனிங்க. இதை மட்டும் நல்லா கவனிங்க. இதை போய் தேவையில்லாமல் இந்த மாதிரி எழுதி இதில் வந்து இந்த விகிதம் இருந்தாலே என்ன அர்த்தம்? இந்த விகிதம் இருந்தாலே பொதுவாக இருக்கிற எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஷார்ட்டஸ்ட் ஃபார்மு, குறுகிய சுருங்கிய வடிவத்தில் தானே நம்ம கொண்டு வருவோம். இப்போ இங்கே பாருங்கள், இது தேவையில்லாமல் இப்படி வெட்டி வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம். இங்கேயும் 900 இருக்குது, இங்கேயும் 900 இருக்குது, இங்கேயும் 900 இருக்குது, அடிச்சிடலாம். இங்கேயும் 100 இருக்குது, இங்கேயும் 100 இருக்குது, இங்கேயும் 100 இருக்குது, அடிச்சிடலாம். இங்கே 45, 9 5 45, இது வந்து எண்ணஞ்சா 40, இது வந்து மூவஞ்சா 15, 8 9:8:3, இதான் விட. 9:8:3, அதே விட. சில பேர் என்ன செய்வாங்க, இங்கே பாருங்கள், கேட்டிருக்கிறது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்க டேட்டா முதல் குழந்தைங்க, ரெண்டாவது பெண்கள், மூணாவது ஆண்கள். அப்போ எங்கே வருங்க, 3:8:9ன்னு ஒரு விகிதம் இருக்குது. தவறாக 3:8:9ன்னு போட்டு விட்டுறாதீங்க. ரொம்ப கிரிட்டிக்கலான கணக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்த கணக்கு பாருங்கள், 10வது கணக்கு. ஒரு கைக்கடிகாரத்தின் விலை ரூபாய் 2000-லிருந்து 2500ஆக அதிகரிக்கிறது. அப்போ அதிகரிப்பு சதவீதம் காண்க. இது ஒரு வித்தியாசமான கணக்கு மாணவ கண்மணிகளே. இதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. ஒரு கை கடிகாரத்தின் விலை வந்து 2000 ரூபா. இது வந்து 2500 வந்து அந்த கடிகாரம் வந்து விலை கூடிருச்சு, அதிகரிச்சிருச்சு. இப்போ அதிகரிப்பு எவ்வளவு? இந்த 2500லேருந்து இந்த 2000 ரூபாயை கழிச்சிட்டோம்னா 500 ரூபா அதிகரிப்பு. முதல் இருந்த விலை என்னது? 2000 ரூபாயா இருந்தது, 500 ரூபா அதிகரிச்சிருக்கு. 2000க்கு 500, அப்போ 100க்கு எவ்வளவு? இதே அதிகரிப்பு சதவீதம். இப்போ கவனிங்க, 1 2 1 2, இங்கே ஒரு இது, இதை அடிச்சிட்டோம்னா இது வந்து 25%, 25% அதிகரிப்பு, 25% வந்து விலை அதிகரிப்பு. சி விலை கரெக்ட், ரைட்டா? இன்றைக்கு மிக அழகாக ஒரு 10 கணக்குகள் சதவீதம் சம்பந்தமான கணக்குகளை வந்து ரொம்ப அருமையாக தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். மாணவ கண்மணிகள் இதை அடிக்கடி ஓயாமல் போட்டு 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 பாருங்கள். ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன், சதவீதத்தை வந்து 3 வீடியோக்களில் நான் வந்து சொல்ல போகிறேன், சொல்லித்தர போகிறேன்னு சொல்லி. இது ரெண்டாவது வீடியோ முடிஞ்சிச்சு. மொத்தம் போன வீடியோவில் ஒரு 10 கணக்கு, இன்னதில் ஒரு 10 கணக்கு, 20 கணக்கு, இன்னும் ஒரு 10 கணக்கு ரொம்ப அருமையான தெளிவான கணக்குகளை நாளைக்கு போடுறேன் மாணவ கண்மணிகளே. நீங்கள் நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு அந்த வீடியோவும் பார்த்துட்டிங்கன்னா, மொத்தம் வந்து 3 வீடியோ சதவீதம் பார்த்துட்டிங்கன்னா சதவீதத்தை பற்றி உங்களுக்கு எந்த விதமான இது சந்தேகம் இருக்காது. நீங்கள் சதவீதம் சம்மந்தமாக எந்த கணக்கு கொடுத்தாலும் போட்டுருவீங்கன்னு சொல்லிக்கிட்டு மாணவ கண்மணிகளுக்கு நல்லாசைகள் வழங்கி கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.